தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி பயங்கரமாக ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கின்றது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் இன்று மாலை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. வீடியோ வெளியிட்டு இந்த கரூர் சம்பந்தமாக சில பல விடயங்கள் வந்து பேசியிருக்கிறார். ஏறக்குறைய ஒரு 3 நாட்கள் ஆகிவிட்டது. 3 நாட்களுக்கு பின்பாக அவர் தற்பொழுதுதான் வீடியோ வெளியிட்டிருக்காரு. கரூர் சம்பவம் நடந்து முடிந்ததற்கு பின்பாக அவர் பதிவு பண்ண விடயம், நான் மிகவும் நொறுங்கி போயிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டார். அதற்கு பின்பாக எந்த விதமான ஒரு பிரசன்ஸும் இல்லை. இன்னைக்கு தான் வந்து வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, மேற்கொண்டு நம்மளுடைய பார்வையின் அடிப்படையில் நம்ம என்ன சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஒரு ஷார்ட்டான வீடியோ தான் வெளியிட்டிருக்காரு, ரொம்ப லென்த்தாலாம் கிடையாது, ரொம்ப ஷார்ட்டான வீடியோ. அந்த ஷார்ட்டான வீடியோவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவர் இரங்கலை தெரிவித்திருக்கின்றாரா அப்படின்னா இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே வேளையில இன்னொரு விடயத்தை முக்கியமாக வந்து அவர் பதிவு பண்ணிட்டார் இல்ல, அதாவது சிஎம் சார், என்னுடைய தொண்டர்கள் மேலே நீங்கள் உங்களுடைய பழிவாங்கல் எண்ணத்தை காட்டாதீங்க. நீங்கள் ஒருவேளை என்னை பழிவாங்கன்னு தோணுச்சுன்னா நான் ஆஃபீஸில் இல்லாட்டி வீட்டில் தான் இருப்பேன், நேரடியாக வந்து என்ன நீங்கள் ஏதாவது செஞ்சுக்கோங்க, என் தொண்டர்களை விட்டுக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு விடயத்தை பதிவு பண்ணுறாரு. ஸோ இதுதான் சமூக வலைத்தளங்களில் தற்பொழுது ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. என்னன்னா, விஜய் வந்து ஒரு இருமாப்போடு பதிவு பண்ணுகின்றார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுடைய பார்வை நடிப்புல இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள்
தோழர், திரு விஜய் அவர்கள் வந்து சில நாட்கள் கழித்து இந்த வீடியோ வெளியிட்டது மனதுக்கு நமக்கு வருத்தம் அளிக்கிறது, எனக்கு வருத்தம் அளிக்கிறது. ஏன் அப்படின்னு ஆமா, அவர் வந்து
கண்டிப்பா கண்டிப்பா உடனே ரியாக்ட் வந்து பண்ணியிருந்திருக்கோம். இது வந்து ஒருபோதும் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. முதல் விடயம்.
அதாவது திரு விஜய் அவர்கள் வந்து அந்த சம்பவம் நடந்து முடிந்து விட்டது. அட்லீஸ்ட் ஒரு நாள் கழித்து கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கலாம், தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கலாம், அனுதாபங்களை தெரிவித்திருக்கலாம்.
ஆமா,
ஆனா
ஜஸ்ட் ஒரு ஃபுட்டேஜ் தானேங்க. இப்படி கேமரா வச்சு பேச போறீங்க. என்னுடைய நான் ரொம்ப இப்போ அவர் அறிக்கை விட்டார் இல்லையா, நான் நொறுங்கி போயிருக்கேன்னு அறிக்கை விட்டார் இல்லையா, அந்த அறிக்கையவே கூட அவர் வந்து ஒரு கேமரால வந்து ஒரு ஒரு வீடியோ ஃபுட்டேஜில் வந்து வெளியிட்டு இருந்திருக்கணும். இவ்வளோ இந்த 2 நாள் காலதாமதம் எடுத்ததே வந்து முதல்ல தவறான ஒரு விஷயம்.
ஆமா, அந்த இது வந்து பார்த்தோம்னா 2 நாள் எடுத்துக்கிட்டது வருத்தம் அளிக்குது நமக்கு, நம்ம என்னை போன்றவர்களுக்கு அது வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா அது வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கலாம்.
ம் ம்
ஆனா அதே வேளையில வந்து பார்த்தோம்னா தன்னுடைய அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்திருந்தாலும் கூட அதை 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 செய்திருக்கிறார்.
அதையும் நம்ம வரவேற்று தான் ஆகணும், நம்ம அதையும் புறந்தள்ளிட முடியாது.
அதே வேளையில வந்து பார்த்தோம்னா சிஎம் சார்ட்ட நீங்க சொன்னீங்களா, ரெண்டாவது ஒரு பாயிண்ட் வந்து சொன்னீங்க, முக்கியமான பாயிண்ட்.
ம் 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 ஆமாம். ம்
சிஎம் சார் அவர்களே, எதா இருந்தாலும் என் மீது, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், ஆஃபீஸில் தான் இருக்கேன், என் மீது எந்த நடவடிக்கை என்னால் எடுத்துக்கோங்க, தொண்டர்களை விட்டு விடுங்க அப்படின்ற ஒரு ஒரு பொலைட்டா ஒரு கைண்டா வந்து அது ஒரு கோரிக்கை வச்சிருக்காருன்னு சொல்லிக்கலாம்.
ம் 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 ம்
அதை வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அது வந்து இருமாப்பு நம்ம எடுத்துக்கிற முடியாது அப்படின்றீங்களா?
ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, எந்த பாதிப்பாக இருந்தாலும் என் மீது வந்து நடவடிக்கை எடுங்க, நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்னுடைய தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லாம ரெக்வஸ்ட் முதலமைச்சர் பண்ணியிருக்கிறாரு.
ம் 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 அதை எப்படி வேணாலும் அரசியலாக்கலாம்.
ஆனா இது அரசியலாகவும் ஆக்கலாம், இதை வந்து புரிஞ்சுக்கிற விதத்துல புரிஞ்சுக்கலாம்.
ம். நம்ம நம்ம புரிந்து கொள்ளுகின்ற விதத்துல தான் இருக்குது. அது வந்து இருமாப்பா பேசுறாரு, திமுறா பேசுறாருன்னு நம்ம கன்வே பண்ணலாம்.
ஆமா ஆமா
அதே வேளையில வந்து ஏன்னா அவர் பேசிக்கலி ஒரு நடிகர் இல்லையா, அதனால நம்ம அப்படியும் நம்ம கன்வே பண்ணலாம்.
ஆமா
இல்லை அவர் ரெக்வஸ்டா வச்சாருன்னு கூட நம்ம கன்வே பண்ணலாம்.
ஆமா.
ஆனா மேக்சிமம் அது திமுக வந்து அவர் குற்றம் சாட்டுகின்ற மாதிரி தான் வந்து முழுக்க முழுக்க அப்படிதான் இருக்கு. ஆனா
குற்றம் சாட்டி இருந்தாலும் கூட அதை ரெக்வஸ்ட் பண்றாரு.
ம்
இது பல்வேறு விடயங்களா பேசினாலும் கூட, ஆனா அவர் வச்ச ரெக்வஸ்ட் வந்து சரியா தவறா அப்படின்னு தெரியல.
ம்
ஆனா அந்த ரெக்வஸ்ட் வந்து எப்படி என்னை போன்றவர்களுக்கு தோன்றுறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கார் இல்லையா, இங்க வந்து மிஸ்ஸா போடா அப்படின்ற ஒரு சட்டம்லாம் எமர்ஜென்சி பீரியட் வந்து வருது.
ம் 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 ம்
எப்ப இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது அந்த டைம்ல வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக போராடியது.
ஆமா. ம் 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 ம்
மிஸ்ஸாவை எதிர்த்து கடுமையாக போராட அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் ஆக்ரோஷமான போராட்டம்.
ம் ம்
அப்படி இருக்கிற அந்த சூழல்ல வந்து இன்றைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து கைது செய்யப்படுகிறார். அப்போ வந்து அடித்து துன்புறுத்தப்படுகிறது.
அப்ப ஆமா. ம்.
அப்போது தொண்டர்கள், திமுக தொண்டர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள்.
ஆமா ஆமா.
அப்போது தலைவர் கலைஞர் ஒரு வார்த்தை,
இதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் வந்து சார்பேட்டா பரம்பரை திரைப்படத்துல கூட அந்த அந்த இதுக்கு அந்த கிளிப்பிங் வரும்.
ஆமா, அப்போ வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள், என் தொண்டர்களை விட்டு விடுங்கள், திராவிட என் உடன்பிறப்புகளை விட்டு விடுங்கள், அதற்கு பதிலாக எனது மகன் ஸ்டாலினை நீங்கள் கைது பண்ணிக்குங்கள், சிறையில் அடையுங்கள், என்ன இது வழக்கு வேணாலும் பதிந்து கொள்ளுங்கள் அப்படின்றது வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அன்றைக்கு ஒரு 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 அர்ப்பணிப்போட இந்த திராவிட முன்னேற்றத்துக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் செயற்பட்டார்.
ஆமா, அந்த சீன். ம் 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 ம். கண்டிப்பா. ஆமா.
அப்ப அந்த ஒரு கோர்வையில இன்றைக்கு நம்ம தளபதி விஜய் அவர்கள், திரு விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கிறது இல்லையா?
ம் ம். இப்ப சமீபத்துல அமலாக்கத்துறை ரைடு நடந்தப்ப கூட செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது பண்ணாங்க.
ம். ஆமா.
செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணப்ப கூட நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவரும் ஒரு வீடியோவில் வந்தார். வந்து அதே மாதிரி தான் சொன்னார்.
ம்.
நீங்க வந்து மிரட்டி பார்க்குறீங்களா நீங்க எங்களை, திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் பின்வாங்காது.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு நம்மளை யாரும் அசைக்க முடியாதுன்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் கன்வே பண்றாரு.
ஆமா.
ஸோ அதைத்தான் நம்ம இங்கேயும் நம்ம அப்ளை பண்ணி பார்க்க முடியும்.
ம்.
பட் இருந்தாலும் இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப லென்த்தா பேசியிருக்கணுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா கரூர் அப்படின்றது வந்து நம்ம ஒருபோதும் நம்ம நினைவிலிருந்து அகற்ற முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம்.
ம்.
ஆனாலும் கூட அவர் வெறும் ஒரு 4 நிமிடம் மட்டும்தான் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறாரு. அதுவே வந்து நிறைய பேர் தங்களுடைய வருத்தங்களாக பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏன்னா கொஞ்சம் லென்த்தாக பேசியிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இருந்தாலும் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ஷார்ட்டாக பேசின வீடியோ இருக்கு இல்லையா, இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஆல்ரெடி நீதிமன்றங்களில் வழக்குகள் போய்க்கிருக்குது, நிறையா விடயங்கள் போய்க்கிருக்கு, ஆர்கியூமெண்ட் வந்து போய்க்கிருக்குது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நேரங்களில் விஜய் அவர்கள் 4 நிமிடத்திற்கு அப்பால நிறைய தரவுகள் பேசினாரு அப்படின்னா அதுவே வந்து இந்த வழக்குக்கு ஒரு பின்னடைவு வந்து ஏற்படும்.
ஆமா,
ஆமா, ஏன்னா இவரே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த மாதிரி இருக்கும், வார்த்தை தவறி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்க மனசுல வச்சுதான் வந்து ரொம்ப ஷார்ட்டா பேசியிருக்காரு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்லை ஷார்ட்டா பேசினாலும் நிறைய விடயங்களுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு.
ம்
குறிப்பா வந்து பார்த்தோம்னா இதுக்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஆதரவு கட்சியை தாண்டி அந்த மக்கள் பாதிக்கப்படுகிற போது வந்து தலைவர்கள் வந்து ஒரு விஜய் மீதும் சரி தமிழக வெற்றி கழகத்தின் மீது வந்து ஒரு நல்ல எண்ணத்தோட பல்வேறு கருத்துக்களை பேச நன்றி தெரிவிச்சிருக்கார்.
ம் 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 ம்
ஊடகவியலாளருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். அவர்கள் பாதிக்கப்பட்டதை கூட என் மீது நடவடிக்கை எடுக்க அப்படின்றதையும் மீண்டும் அந்த இடத்துல சொல்றாரு.
ஆமா. ஸோ இப்போ இது இந்த மாதிரி தொலை இந்த வீடியோ வந்து நம்ம இதுக்கு மேலே ரொம்ப டீப்பாலாம் பேச முடியாது.
ஆமா,
இன்னொரு நம்ம இதை கண்டிப்பாக விவாதம் பண்ண வேண்டிய இன்னொரு விடயம் வந்து இருக்குது. விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்தலையா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ரசிகத்தன்மையோட வந்து அந்த நபர்கள் வராங்க. விஜய்க்கு இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ரசிகத்தன்மையோட மட்டும்தான், அது மட்டும்தான் முதலீடாக வந்து இருக்குது. அப்ப அந்த ரசிகத்தன்மை என்று சொல்லப்படுகின்ற அந்த மேன் பவர் முதலீட அவர் அரசியல் படுத்தி இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். சரிங்களா?
இந்த இடத்துல அப்படிதான் பார்க்கணும்.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னா ஏறக்குறைய வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கிய உடனே 1 கோடி உறுப்பினர் சேர்ந்தார்கள் என்று சொல்கிறார்கள்.
ம் ம் ம்
1.5 கோடி உறுப்பினராக இன்றைக்கு இருப்பதாக உளவுத்துறை சொல்லுகிறது, அந்த இயக்கம் சொல்லுகிறது.
ம் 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 ம்
ஆனால் அந்த 1.5 கோடி உறுப்பினர்களை அவர்கள் வந்து அரசியல் படுத்தியிருக்கிறாரா?
ம் ம்
ஒரு தொண்டர்களா அந்த கட்சியில சேர்ந்ததோடு மட்டும் ஒரு கட்சி வந்து இயங்கி விடுமா?
இல்லை, அப்படிதான் அவங்க வச்சிருந்துருக்காங்க. இத்தனை நாட்கள் அப்படிதான் வச்சிருக்கிறாங்க.
அது இயங்குவதற்கு வாய்ப்பே இல்லை.
அதாவது 1.5 கோடி நபர் உறுப்பினர் சொல்றாங்க. அந்த உறுப்பினர்களை வந்து இவங்க வந்து அரசியல் படுத்துறதுக்கு என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு ஊர்கள்லயுமே வந்து ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போட்டாங்களா? அதாவது அந்தந்த ஒன்றியத்துக்குள்ள சொல்றேன், அந்தந்த ஒன்றியம், அந்தந்த வார்டு, ஸோ அதுக்குள்ள அந்தந்த பொறுப்பாளர் என்ன பண்ணிக்கணும், கொள்கை விளக்கங்கள் பொதுக்கூட்டம் போட்டுக்கணும். அரசியல் பயிற்சி வகுப்புகள் மேற்கொண்டிருக்கலாம்.
ஆமா, ஏன் அப்படின்னு
அரசியல் பயிற்சி வகுப்புகள், இப்பா இங்க வாப்பா, இதான்ப்பா நம்ம கட்சி, இப்படிதான்ப்பா செட்டப் இருக்கும், அரசு எந்திரம் வந்து இப்படிதான் இருக்கும், ஒரு தூய்மை பணியாளர் சம்மந்தம் பிரச்சனையா, அந்த இடத்துல குப்பை கொட்டி கிடக்குதா, அதை நம்ம யார்கிட்ட போய் அணுகணும், யார்கிட்ட பேசணும், எப்படி அவங்களுக்கு எதிராக போராட்டங்கள் பண்ணணும், களத்துல எப்படி இறங்கணும். ஸோ இந்த மாதிரி இவங்க பிரச்சாரத்திற்கு முன்பாகவே இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு இடங்கள்லையுமே பண்ணியிருக்க வேண்டும்.
பண்ணியிருக்கணும். அதுல தவற விட்டாங்கன்னு கூட நம்ம அந்த இடத்துல எடுத்துக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
குறிப்பா வந்து அவர் கொள்கை தலைவர்களை வந்து சூஸ் பண்ணதுல வந்து நானே வந்து சலிட் அடிப்பேன்.
ம் ம் ம்
ஏன்னா அந்த கொள்கை தலைவர்களை வைத்து அவர்கள் வந்து நீங்க சொன்ன மாதிரி பயிற்சின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த பயிற்சி வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு தலைவர்களை பத்தி மிகப்பெரிய தெளிவா பேசக்கூடிய பேச்சாற்றல்களை வைத்து எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் பயன்படுத்திக்கலாம்.
ம் ம் எல்லா ஊர்லயும் இருக்காங்க, ஒவ்வொரு தெருவுலையுமே இருக்கிறாங்க.
பயன்படுத்தி
அவங்க கொள்கை தலைவரை பேசுறதுக்கு ஒவ்வொரு தெருவுலையுமே ஆட்கள் இருக்காங்க. நீங்க அந்த மாதிரி ஆட்களை தேடி பொறுக்கி எடுத்து உங்களுடைய நிகழ்ச்சியில வந்து பயிற்சி வகுப்பு கொடுக்க வச்சிருந்துருக்கலாம்.
பயிற்சி கொடுத்துட்டு பொதுவா வந்து ஒரு காவல்துறையை எப்படி நம்ம அணுகுவது, குறிப்பா ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு நம்ம எப்படி அணுகுவது, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு பேசிக்கா வந்து ஒரு கட்சிக்கு வந்து அதுல இருக்கக்கூடிய புதிதாக ஒரு கட்சி தோன்றியவர்களுக்கு அதை வந்து அவங்க பயிற்சியின் மூலமாக வந்து வகுப்பெடுப்பதன் மூலமாகத்தான் ஒரு அரசியல் சக்தியா மாற முடியும்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ஒண்ணுமே இல்லை, கரூர்ல மதியழகன்ற மாவட்ட செயலாளரை வந்து கைது பண்றாங்க.
ம்.
14 நாள் போய் நீதிமன்ற உத்தரவு ரிமாண்ட்.
ஆமா, ரிமாண்ட் போட்டுறாங்க இன்னைக்கு. ஆமா.
ஆனா அவருக்காக போய் ஒருவேளை வந்து பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடந்திருந்தால் அவர் ஒரு 100 பேர் போய் நின்றிருப்பார்கள். அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும்.
ம். ஆமா, அந்த வீடியோ கூட இன்னைக்கு நம்ம பார்த்தோம். நம்ம அதையே சேர்த்து வச்சு பேச தான் நினைச்சோம், நீங்கள் லீட் எடுத்துட்டீங்க.
ஆமா.
அந்த வீடியோ கூட பார்த்தோம். இன்னைக்கு நேற்று இரவு வந்து கைது பண்ணியிருக்காங்க தோழர். அவரை கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ இன்னைக்கு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்திருக்கு போலுங்க. ஸோ அப்போ என்னன்னா, நீதிபதிகள் 15 நாட்கள் ரிமாண்ட் வந்து கொடுத்துட்றாங்க, நீதிமன்ற காவலில் வைக்க சொல்லிட்டாங்க.
ம் ஆமா
அப்போ அந்த மதியழகனுடைய துணைவியார் வந்து அழுதபடியே அப்படியே வராங்க.
ஆமா.
அந்த துணைவியாரை தாங்கி பிடிப்பதற்கு ஒரு ரிலேஷன் யாரோ வந்து கூட இருக்கிறாங்க. தாங்கி பிடிச்சிட்டே அவங்களுடைய அழுகையை தேத்திக்கிட்டே வராங்க அவங்க.
அப்பா நினைக்கிறேன்.
அப்ப அவங்கள சுத்தி தாவேக்காவுடைய தொண்டர்கள் ஒரு நபர்களும் கூட இல்லை, ஒரு நபர் கூட இல்லை. இதுவே நீங்க வந்து விசிகாவுடைய ஒரு நிர்வாகியவோ கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிர்வாகியவோ இல்லாட்டி இதர பின்ன கட்சியுடைய நிர்வாகிகளோ கைது செய்யப்பட்டிருந்தால் அவங்கள சுத்தி ஒரு 10-15 நபர்கள் இருந்திருப்பாங்க.
ம்
இத்தனைக்கு ஒரு மாவட்ட செயலாளருங்க, கரூருடைய மேற்கு மாவட்ட செயலாளர்.
ம்
அப்ப அவருடைய ஆதரவாளர்கள் எங்க? இப்ப அவங்க ஏன் ஆதரவு இல்லைன்னா கண்டிப்பா ஏதாச்சும் கைது நடக்கும், அரசு நடக்கும்ன்ற மாதிரி பயந்துக்கிட்டு தான் கூட வரல. அந்த பயத்தை உடைக்க தானங்க அரசியல், அந்த பயத்தை உடைக்காதானே அரசியல்.
பயத்தை உடைக்கணும்,
அப்ப கரூர் மேற்கு மாவட்ட செயலர் மதியழகன் அவங்களுடைய துணைவியாருக்கு ஒரு ஆறுதலாக அங்க இருக்கிற தொண்டர்கள் நின்றிருக்க வேண்டாமா வேண்டாம் இல்லையா? அப்ப நீங்க சொன்ன மாதிரி இதற்கு முன்னாடி அரசியல் பயிற்சி வகுப்புகள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் நடத்தி இருந்தார்கள் என்றால் இன்னைக்கு அவருடைய பயிற்சி வகுப்புகள் மூலமாக அரசியல் மையப்படுத்தப்பட்ட அந்த இளைஞர்கள் அவங்க கூட நின்றுப்பாங்க.
வேண்டுக்கணும். கூட நின்றுப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஏதாவது எதிர்கொள்றதா இருந்தாலும் போலீஸ்கிட்ட பேசக்கூடிய ஒரு ஆற்றலோட எதா இருந்தாலும் அவங்ககிட்ட பேசி அணுகி அதை சட்டப்படி செய்யக்கூடியவர்களை நீங்க பயன்படுத்தியிருக்க வேண்டும்.
ம் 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 ம்
அதை தவறி விட்டாங்க. இதுக்கு இந்த இடத்துல ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புறேன்.
ம் ம்.
2007ஆம் ஆண்டு மண்ணுரிமை மாநாடு அப்படின்ற ஒரு மாநாடை வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து நெல்லையில நடத்தினார்.
சரி. ம்.
அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்.
ஓகே.
அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு.
ம்
அப்ப கலந்துக்கிட்டு அன்றைய முதலமைச்சரும் கூட அப்ப கலந்துட்டு தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது பேசுகிற போது அண்ணன் திருமாவளவனை வந்து சொன்னாரு, இது ஒரு இராணுவ கட்டுப்பாட்டுல இந்த இயக்கம் இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் அப்படின்றத பதிவு பண்ணாரு.
ம் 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 ம். பதிவு பண்ணாரு. ஆமா.
அதே வேளையில இன்னொரு வார்த்தையை பதிவு பண்ணாரு, மேஜர் ஜெனரல் அப்படின்ற வார்த்தையை வந்து திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த வார்த்தையை பொருந்தக்கூடிய ஒரு தலைவராக வந்து கலைஞர் அந்த இடத்துல சூட்டினார்.
ம் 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 ம்
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரளுகிற அந்த விடுதலை சிறுத்தைகளுடைய அமைப்பினுடைய தலைவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு இராணுவ கட்டுப்பாடை வைத்திருக்கிறார்.
ம் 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 ம்.
இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது லேர்ன் பண்ணணும்.
ஏன்னா லேர்ன் பண்ணணும், லேர்ன் பண்ணணும்.
ஒரு அரசியல்ல வந்து பார்த்தோம்னா அந்த இராணுவ கட்டுப்பாடு அப்படின்றதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச இன்னைக்கு இன்றைய தலைமுறைக்கு வந்து பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவனுடைய ஆரம்ப காலகட்டத்தில் 1990ல இருந்து 2015 வரைக்கும் அவருடைய அரசியல் களப்பணிகளை நீங்க எடுத்து படிச்சாலே போதும், நீங்க தான் மிகப்பெரிய மகானா மாற முடியும்.
ம் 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 ம்
வேற வேற ரோல் மாடலே உங்களுக்கு வேணாங்க.
கண்டிப்பா. விசிகாவுடைய ஒரு பாடல் இருக்குது.
ஆமா
அந்த பாடல்ல வந்து ஒரு வரிகள் வந்து வரும்.
ஆமா.
அதாவது அரசியல் சூழ்ச்சியில் சுயநல பிடியில் கொடசாஞ்சி விழுந்தான் அப்படின்னு ஒரு பாடல் வரி வரும்.
ம் ம் ஆ ஆமா, அந்த வரி வந்து ம்
வரலாறு பாடல்ல வந்து அந்த சீன் வந்து வரும். சிலரது சுயநல பிடியில் அரசியல் சூழ்ச்சியில் கொடசாஞ்சு விழுந்தான் அப்படின்னு ஒரு வரிகள் வரும்.
ம் ம்
வரலாறு பாடு இன்னும் கூட நீங்க கூகுளில், நீங்க யூடியூப்ல வந்து திருமாவளவன் லைஃப் ஹிஸ்டரின்னு போட்டு சர்ச் பண்ணி பாருங்க, அந்த பாடல் வந்து கிடைக்கும். அந்த பாட்டினுடைய வரிகள்லாம் நீங்க கேளுங்க.
இல்ல உங்களுக்கு
ஸோ அந்த அளவுக்கு அப்ப அரசியல் சூழ்ச்சியினுடைய சூழ்ச்சியில கொடசாஞ்சு விழுந்தான் அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு இந்த அரசியல் சூழ்ச்சிகளை அண்ணன் திருமா அவர்கள் அனுபவித்திருப்பார் இப்போ சிந்திச்சு பார்க்கணும். அதைத்தான் சொல்றோம். அரசியலுக்குள்ள என்டர் ஆயிட்டோம் அப்படின்னா அரசியல் என்பது இருக்கத்தான் செய்யும். அது இன்னார் செஞ்சாங்க, இன்னார் செஞ்சாங்க, எங்களை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி, அது வந்து பிளேமிங் கேம். இது பிளேமிங், அரசியலை பொறுத்த வரைக்கும் பிளேமிங் கேமே இருக்கக்கூடாது. ஆனால் வந்து விஜய் அவர்கள் இதன் மூலமாக அண்ணன் திருமாவர்களை மேற்கோள் காட்டியே வந்து அவர் வந்து ஒரு லேர்ன் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நான் கூட ஒரு பல வீடியோவில் சொல்லியிருந்தேன், லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ கூட சொல்லியிருந்தேன் நான். விஜய் அவர்கள் அண்ணன் திருமாவர்கள் ரோல் மாடலை எடுத்துக்கணும்னு நான் பேசியிருந்தேன். ரோல் மாடல் எடுத்துக்கணும்.
அது அது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா
ஏன்னா வெள்ளஞ்சநாயக மாநாட்டில் அவர் அப்படிதான் பண்ணார். வெள்ளஞ்சநாயக மாநாட்டில் வந்து ஒரு 250 நபர்களை வந்து மாநாட்டுக்கு முன்னாடியே எடுத்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து இப்படி இப்படிதான் நீங்க பண்ணணும், காவல்துறைக்கும் விசிகாவுடைய தொண்டர்களுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படும்பா, ஏன்னா நம்ம மக்கள்லாம் அப்படிதான் வருவாங்க, ஃபோர்ஸாக வருவாங்க, நீங்க தான் வந்து முகமறிந்த நபர்களாக இருக்கிறீங்க, அப்போ காவல்துறை கூட வந்து சேர்ந்து நீங்க வந்து கிளியர் பண்ணுங்க, நார்மலைஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. ஸோ அதன் அடிப்படையில் அந்த வெள்ளுங்கநாய மாநாடு ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது.
ம்
ஸோ அதான் சொல்கிறோம், அரசியலுக்குள்ள என்ட்ராகிறீங்க அப்படின்னா தோழர் சொன்ன மாதிரி அண்ணன் திருமாவருடைய லைஃப் ஹிஸ்டரியை நீங்கள் எடுத்து படித்தாலே தெரியும். நீங்கள் அதன் மூலமாக ஈஸியாக எப்படி எப்படி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு அறிஞ்சிக்கலாம்.
நீங்க போய் ஜப்பான்ல இருக்கக்கூடிய தலைவரை படிக்க வேணாம், இந்தியாவில் இருக்க வேற தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து பார்த்தோம்னா போலீஸை எப்படி எதிர்கொள்வது, காவல்துறை எப்படி எதிர்கொள்வது அப்படின்றதுக்கு வந்து அந்த திருமாவளவன் தான் உதாரணமா சொல்ல முடியும்.
ம் ம்
அதுக்கு வந்து எக்கச்சக்கமான அவருடைய மேடை பேச்சுகள் இருக்கு. இந்த ஒவ்வொரு பேச்சுமே அவர் வந்து பார்த்தோம்னா எப்படி அவர் காவல்துறையை கையாண்டார், இந்த மக்களை ஒடுக்குகிற போது அந்த ஒடுக்கப்பட்டு படுகிற மக்களுக்காக அவர் எப்படி சீர்னாரு அப்படின்றத நீங்க எல்லாம் ஒரு ஐடியா தான் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து tamizhaga vetri kalagam வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு கட்சியா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நான் மதியழகனுடைய இணையார் என்று கருதுகின்றேன். அவங்க அழுது புலம்பிய காட்சி, அவங்கள சுற்றி யாருமே இல்லை, இதெல்லாம் பார்க்குறப்ப உள்ளபடியே வேதனையாக இருந்துச்சு.
ஆமா
ஹைலி எக்ஸ்பெக்டேஷனோடு அவங்க இந்த கட்சிகள்லாம் வந்திருப்பாங்க.
ஆமா.
ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு கைது நடவடிக்கை என்று வருகின்ற பொழுது இந்த நேரங்களில் தான் வந்து கட்சியுடைய தோழர்கள் பக்கபலமாக இருக்க வேண்டும். அது நீங்கள் இல்லாத எதை வெளிப்படுத்துகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் அரசியல் இன்னும் லேர்ன் பண்ணலை. ஸோ அரசியல் பயிற்சி வகுப்புகள் ஒன்றும் கிடையாது.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அறிவித்ததற்கு பின்பாக கூட, இப்போ கூட எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை அறிவித்ததற்கு பின்பாக கூட நீங்க தாராளமா ஒவ்வொரு ஊர்லையும் பயிற்சி வகுப்புகள் மேற்கொள்ளுங்க. எல்லா இடங்களையும் வந்து அம்பேத்கரை பேசுகின்ற ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க, ஐடியாலஜிஸ்ட் இருக்கிறாங்க, பெரியாரை பேசுகின்ற ஐடியாலஜிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிடுங்க, கூப்பிட்டு பயிற்சி வகுப்பு அளிங்க. இந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் வந்து மற்ற தோழர்கள் தான்.
அதே மாதிரி வீரமங்கை வேலுநாச்சியார், இல்ல அதே மாதிரி வீரமங்கை வேலுநாச்சியார், பெருந்தலைவர் காமராஜர்.
ஆமா, அவங்களையும் சேர்த்து சொல்றேன். அஞ்சலை அம்மாள் சம்பந்தமா பேசுற ஆட்கள் இருக்காங்க, காமராஜ் இருக்கிறாங்க.
உங்களுக்கு இந்த போராடுவதற்கு இந்த ஒடுக்கப்படுகிற போது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து எப்படி அதை வந்து ஓவர் கம் பண்றதுக்கு இந்த தலைவர் மட்டும் இல்ல, எத்தனையோ தலைவர்கள் இந்தியாவில் வந்து போராடி இருக்கிறார்கள்.
ம் ம்
மிகப்பெரிய ஃப்ரீடம் ஃபைட்டர்கள்லாம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்ற தலைவர்கள் எல்லாம் எப்படி எதிர்கொண்டார்கள், ஏகாதிபத்தியத்தை எப்படி எதிர்கொண்டார்கள், அதே மாதிரி இங்கே சாதி அட்ராசிட்டி எப்படி எதிர்கொண்டார்கள், மத ரீதியான அட்ராசிட்டி எப்படி எதிர்கொண்டார்கள், இப்படி.
ம் ம். இங்க கொள்கை தலைவரை மட்டும் தான் பேசணும் அவசியம் கிடையாது.
ஆமா, நிறைய
நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அயோத்திதாச பண்டிதர் இருக்காங்க, ரெட்டமலை சீனிவாசன் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு விதமான அர்ப்பணிப்பு இருக்கு, டெடிகேட் இருக்கு.
ஆமா.
இந்த பகுதியில பார்த்தோம்னா இன்னைக்கு கச்சத்தீவை பேசுறீங்க, அன்னைக்கு மூக்கையா தேவர் கடுமையா வந்து நாடாளுமன்றத்துல பேசியிருக்கிறார்.
ம் ம்
இந்த மாதிரி வந்து தலைவர்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணாங்க அப்படின்ற விடயங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் சரி தொண்டர்களும் ஆராய்ந்து இந்த
ம். அரசியல் பயிற்சி வகுப்புகள் மேற்கொள்ள வேண்டும்.
ஒடுக்கப்படுகிற போது எதிர்த்து நின்று களமாடக்கூடிய பக்குவத்தை அண்ணன் திருமாவளவனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தான் நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
ஆமா. ஸோ வந்து இதுல நம்ம காவல்துறையுடைய விசாரணைகள் போய் கொண்டிருக்கின்றது. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தங்கள் தரப்பு நியாயங்களை தூக்கி முன்னாடி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இந்த வேலையில நம்ம இது சம்பந்தமா ரொம்ப டீப்பா பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகின்றேன். இருந்தாலும் கூட சொல்ல வேண்டிய தரவுகளை சில விஷயம் மட்டும் பதிவு பண்ணுன்றக்காக தான் இந்த காணொலி, சரிங்களா? ஸோ அரசியல் களத்தில் அடுத்து என்னென்ன நகர்வுகள் போகின்றது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து ஒரு சாதாரண சாமானிய மனிதராக நம்மளுடைய பார்வையின் அடிப்படையில் தொடர்ச்சியாக முன்வைப்போம் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி சேர்ந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.